உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan TV நேயர்களுக்கு தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம் அன்பர்களே. தைத்திருநாள் அப்படிங்கும்போது காலச்சக்கர புருஷம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்க வேண்டியிருக்கு. மேஷராசியிலிருந்து பார்க்கும்போது 10வது இடம் கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல, தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் உள்ள நுழைகிறார். இது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. ஏன்னா உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது வந்துடும். இன்றைய நாளிலிருந்து தேவர்களின் பகற்பொழுது ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால்தான் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உண்டு. 15ஆம் தேதியே நம்ம தைப்பொங்கல் வச்சுருவோம். அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னாக்கா காலையில் 9:45லேருந்து 11 மணி வரைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு விருத்தி யோகம், கௌளவகரணம் என்கிற யோக கரணங்கள் உண்டு. ஜேஷ்டா நட்சத்திரம் என்கிற கேட்டையின் நட்சத்திரம், துவாதசி திதி அன்றைய நாளில் ரொம்ப விசித்தமான நாள். வியாழக்கிழமை குருவாரம் தை பிறக்கிறது. அதனால் எதிர்பாராத நேரத்தில் காத்தோட கூடின மழை வருவதற்கும் இந்த மாத பலனாக உண்டு. நல்ல தொழில்துறையிலே நல்ல ஸ்ட்ரென்த்தாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ப்ராப்பர்ட்டி எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் வச்சுன்னு க்ரோத் நிறைய இருக்கும், விருத்தின்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கு அவங்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த தை மாதத்தின் பலனாக அமையும். எல்லாருக்கும் தங்கம் வெள்ளியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. இந்த தை மாதத்தில் தங்கம் வெள்ளி மேலும் வளரும். ஏன்னா திருமணங்களில் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஏறுமுகம் அப்படிங்கிறது தான் இருக்குது. வக்கரகதியில் குருவேர் இருக்கிறார். அவர் திரும்பி ரெட்ரோகேஷன் முடித்து திரும்பி அதிசாரமாக போனாதான், நார்மலாக அவர் கடகராசிக்குள்ளே போனாதான் இறங்கும். அது வரைக்கும் ஏறு தான் செய்யும். அதனால் ஏறுமுகத்தில் தான் இதுவும் இருக்குது. இந்த கேட்டை நட்சத்திரத்திலேருந்து ஆரம்பித்த சந்திரனின் பயணம் கேட்டை நட்சத்திரமாக முடியும். 29ஆம் தேதி தை மாதம் முடியக்கூடியதும் கேட்டை நட்சத்திரம் தான் முடியும் இந்த வருஷம், இந்த மாதம் கும்பரவிக்குள்ளே போகக்கூடிய அந்த காலகட்டம் வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது.
கிரகங்கள் எல்லாம் எங்கெங்கே இருக்க போகிறதுன்னு பார்க்கும்போது சூரிய பகவான் மகர ராசிக்குள்ளே வந்துடுவார். மாதக்கோளான சுக்கிரனும் தொடர்ந்து அவரோட இருப்பார் மகர ராசியில். வருடக்கோளான ராகு கும்பராசிக்குள்ளரையும் கேது சிம்ம ராசிக்குள்ளே இருப்பாங்க. வருடக்கோளான சனி பகவான் மீன ராசியில் இருப்பார். மகர ராசிக்கு அதிபதி அவர் மீன ராசியில் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருப்பார். ராசியின் மூணாம் இடத்துல. குரு வக்கரகதியிலே மிதுனத்தில் இருப்பார். தன்னுடைய பார்வையை எங்கே செலுத்துறார்? சூரியனின் இரண்டாம் இடமான கும்பராசிக்குள்ள செலுத்துவார். அதுமாதிரி சூரியனின் 12ஆம் இடமான தனுசு ராசி மேலேயும் வைப்பார். சூரியன் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 10ஆம் இடமான துலா ராசி மேலேயும் வைப்பார். செவ்வாய் புதன் இவர்கள் அனைவருமே இரண்டு பேருமே இருக்கக்கூடியது தனுசு ராசியில் இருப்பாங்க. குருவினால் பார்க்கப்படுவார்கள். மாதம் ஆரம்பம் அப்படி தான் இருக்கார். சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் அமர்கிறார். இந்த செவ்வாய் அமர்ந்திருப்பது தனுசு ராசியிலிருந்து நாலாம் பார்வையாக சனி பகவானையும் பார்ப்பார். சனி பகவானுக்கு மூன்று விதமான பார்வை உண்டு. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வை. மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியும், ஏழாம் பார்வையாக கன்னிராசியையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியும் பார்ப்பார். அதனாலே பல விதத்திலும் நல்ல பலன்களும் செலவுகள் கட்டுக்குள்ளும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாதம் சந்திக்க இருக்கிறோம். முக்கிய நிகழ்வு தை அமாவாசை, வசந்த பஞ்சமி, சூரியனின் ஜெயந்தியான ரத சப்தமி, தைப்பூசம் என்கிற பௌர்ணமி, வடலூரில் ஜோதி தரிசனம், இது எல்லாமே இந்த மாதத்திலே ரொம்ப நோட்டபுளான விஷயங்கள். அதனால் இந்த மாதத்தை நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுறோம். வாழ்க்கையின் வளங்களும் நலங்களும் எல்லாருக்கும் வருவதற்கு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி சூரியனை வழிபட்டு ஆத்மகாரகனை நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலத்தில் இருக்குது. இதை மனதில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு தொடர்ந்து காண்போம். வாருங்கள். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. எல்லா விதத்திலும் அனைவருக்கும் போட்டியுடன் நீங்கள் தோள் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதத்திலே உங்கள் எருது அப்படின்னு பார்க்கும்போது ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற விஷயம் மனதில் வந்துடும். அப்படி உங்களை ஜல்லிக்கட்டு காளையாக மனத்திலே கொண்டு அனைத்து விதமான விஷயங்களிலும் அந்த சிலிர்த்து கொண்டு நீங்கள் எழக்கூடிய ஒரு எழுச்சி இந்த காலகட்டங்களிலே உண்டு.
உங்கள் ராசியினுடைய 9ஆம் இடம் என்ன பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சூரியன் வந்து உட்கார்ந்த உடனேயே பயம் ஒன்று வரும், ஜெயிச்சிடுவோமா அப்படின்னு. ஆனால் பணம் கொடுக்கறதுக்கு உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் சேர்ந்து உட்காந்துப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் வந்துடுவாங்க. அப்போது உங்களுக்கு பண வரவுகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் கொண்டு வருவார். தனம், தானியம், சம்பத்துக்கள் எல்லாம் வந்துடும், ஐஸ்வர்யங்கள். உங்கள் ராசியின் 2ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறாரு. இதை விட என்ன வேணும்? குடும்பஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்காரு. பணம் விஷயத்துலெல்லாம் அழகாக பொருள் வரவை நல்லா பயில் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. பட் ரெட்ரோகேஷனோடு உங்கள் ராசியை நோக்கி பார்க்குறாரு. அப்போ பார்வையே உங்களுக்கு ரொம்ப நல்லதாகிடுது. குரு பார்க்க கோடி புண்ணியம். தன் பார்வையே தொழில் ஸ்தானமான கும்பராசி மேலே வைக்கிறார். இப்போ தொழில் நல்லா இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியின் அஷ்டமத்தை பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறார். தனுசு ராசி பார்க்குறார். அவசரப்படாத, எதுவுமே பண்ணால் மெதுவாக பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். செவ்வாயும் புதனும் இருக்கக்கூடிய அஷ்டமத்தையும் பார்க்குறார். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல வினைகளை செய்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. லாபம் பெருகும், எதிர்பாராத வருமானங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய பலன்கள். சொத்துக்கள்லாம் விற்காமல் இருந்தால் விற்றுருவீங்க. வியாபாரத்தில் அபிவிருத்திகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளினால் வரக்கூடிய லாபங்கள் உங்களை வந்தடையக்கூடிய காலகட்டம் இருக்கிறது. திறம்பட செய்யக்கூடிய மனநிலை வரும். முதல்ல இதெல்லாம் கரெக்டாக செஞ்சிடணும். அதனால் நிறைய நல்ல காரியம், ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை, புதுசாக வாங்குவீங்க, பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி வரும். அது மட்டும் இல்லை, கல்யாண தடைகள் எல்லாம் நீங்குவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கும். குருவின் பார்வையானது இந்த துளாராசியின் மேலே விழுவதனாலே கொடுத்த காசு திரும்பி வந்துடும். உங்கள் ராசியின் சத்ருஸ்தானம், எதிரிகளின் தொல்லை தீர்ந்துச்சு. ரொம்ப படுத்திக்கிட்டு இருந்தாங்க சார், ஒன்றும் முடியல, இப்போ நிற்குது எல்லாம், ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு வய கிட்ட வர மாட்டான். ஆரோக்கியம் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த் is wealth அப்படிங்கிற மூமெண்ட்டை உங்கள் மைண்ட் செட் அக்செப்ட் பண்ணிக்கும். எந்த விதத்திலும் நான் அடுத்தவனுக்கு குறைந்தவன் இல்லை அப்படின்னு கொஞ்சம் மார்தட்டி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும்.
விருத்தி அப்படிங்கிற வளர்ச்சியினுடைய பாதையிலிருந்து இந்த யோகத்திலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய காரணத்தினாலே உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். இந்த மாதம் முழுதுமே நீங்கள் பூஜ்யாய ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரஜாயத வததாம் கல்பவிருஷாயத நவதாம் காமதேனுவே அப்படின்னு குரு ராகவேந்திரரின் மந்திரத்தை சொல்லி, இல்லைன்னா ராகவேந்திர படத்தை பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு அவரை வழிபட வழிபட உங்களுக்கு நல்லது நடக்கும். தை மாதம் வேறு. தை மாதத்தில் தை அமாவாசை, தைப்பூசம், இது ரெண்டுமே முக்கியமான பண்டிகை உங்களுக்கு. தை அமாவாசை என்று முடிந்தவரை தானம். பகல் 11 மணி 26 நிமிஷத்துலேருந்து 12 மணி 34 நிமிஷம் இருக்கும். நீங்கள் என்ன வேணால் தானம் பண்ணுங்க. அதுபோல் தைப்பூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்றைக்கி வருது. அன்றைய நாளில் நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள். வடலூர் ஜோதி ராமலிங்க அடிகளாரை நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையே மாற்றும். முதன்மைத்தன்மையை பெற வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளவர்கள் 25ஆம் தேதி ரத சப்தமி அப்படின்னு வரும். அன்னைக்கு சூரியனுடைய ஜெயந்தி, சூரியனோட பிறந்த நாள். அவரை வணங்குங்கள். சூரிய வணக்கம், சூரிய நமஸ்காரம். இதை நீங்கள் பண்ண உங்கள் வாழ்க்கையில் பல விதமான முன்னேற்றத்தை நீங்கள் உணர்வது நிச்சயம் நடக்கும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.